ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொட்டீன் வீடியோ தான் போடணும் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கேட்குறீங்க. இன்றைக்கி வந்து கிருத்திகை, அதுவும் இல்லாமல் மாட்டுப்பொங்கல். அதனால் நான் இன்றைக்கி என்னெல்லாம் வேலை பண்ண போகிறேன் அப்படின்னு தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் கிருத்திகை அப்படின்றதுனால இன்றைக்கி சாம்பார் தான் நான் வைக்க போகிறேன். வேறு எதுவும் ஸ்பெஷல் டிஷ் எதுவும் பண்ண போகிறதில்ல. இன்றைக்கி நாள் முழுக்க நான் என்னெல்லாம் வேலை பண்ண போகிறேன் அப்படின்னு தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
தன தாரண தரணம் தம் தன தாரண தரணம் தம் தன தாரண தரணம் தம். உனக்கென்ன வேணும் சொல்லு.
இப்போ நான் கிருத்திகைக்கு சாம்பார் வைக்க போகிறேன். இன்னும் ஒலை வைக்கல. இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே வந்து சிலிண்டர் நாப் வந்து ஓப்பனே ஆகலை. அது ரொம்ப க்ளோஸ் ஆயிடுச்சு. ரொம்ப ட்ரை பண்ணோம், அதனால் எல்லாமே டிலே ஆயிடுச்சு. இதாலே டைமும் போயிடுச்சு, வேலையும் ஸ்டாப் ஆயிடுச்சு. எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டோம் இப்போதைக்கு. இப்போ வந்து நான் ஒலை வச்சுட்டேன். அடுப்பில் ஒலை வச்சுருக்கேன். இந்த பக்கம் பருப்பு வந்து நான் போட்டிருக்கேன். இப்போது பருப்பில் சில வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், ஒரு தக்காளி அதில் கொஞ்சம் பாதி தான் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாமே பருப்பில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பருப்பில் நாலு பல்லு பூண்டும் தட்டி போட்டிருக்கேன். கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ரெண்டே ரெண்டு வெந்தயம், கொஞ்சம் விளக்கெண்ணெய், அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெருங்காயம், இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பருப்பும் கொதி வந்துடுச்சு. நான் மூடிடுறேன். நல்லா விசில் வரட்டும். நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடலாம். நான் ஒரு பக்கம் சாம்பார் வந்து தாளிச்சிட்ருக்கேன். இது சாதாரணமான வே சாம்பார் அப்படின்றதுனால நான் இதை ஷூட் பண்ணல. நடுவில் நடுவில் உங்களுக்கு நான் ஷூட் பண்ணி காட்டுறேன். இப்போ நான் சாம்பார் தாளிச்சிட்டேன். நாங்கள் இப்போ டீ சாப்பிட போகிறோம். இந்த பக்கம் கருணக்கிழங்கும் வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் நேரம் கழித்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் வெந்துடுச்சு. நான் ஒரு பக்கம் கருணக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். இந்த பக்கம் பருப்பும் வெந்துட்டுருக்கு. நான் ரைஸ் வந்து வடிக்க போகிறேன். இப்போ பருப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வாழைத்தண்டை ஒரு ரெண்டு விசில் போட்டு வந்துடலாம். அப்போ சீக்கிரமாக சாம்பாரும் ரெடி ஆகிடும். இப்போ மூடிடலாம்.
நான் சாம்பார் வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் அவரைக்காய் பொரியல் பண்ணிட்டு பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் பாத்திரம்லாம் இருக்குது, அதெல்லாம் வாஷ் பண்ணணும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் சாமி கும்பிட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மாட்டுப் பொங்கலுக்காக போட்டி வச்சுருந்தாங்க. அதில் வந்து கலந்துட்டு என்னோடய குட்டீஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. அது எதுக்காக வாங்கியிருக்காங்க அப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா ஸ்லோ சைக்கிள் ரேஸ்க்காக வாங்கியிருக்காங்க. இன்னொன்று வந்து லெமன் அண்ட் ஸ்பூனுக்காக வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே செகண்ட் ப்ரைஸ் தான். ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் எப்படி இருக்குது அப்படின்னும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சு தான் செய்யணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த ஒரு சொல்யூஷனை ரெடி பண்ணிக்கிட்டிங்கனாலே நீங்கள் கேஸ் மேடையும் க்ளீன் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் அழுக்கான எந்த பொருளையுமே க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம சுவிட்ச் போர்டு கூட நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்னும் நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கு ரெண்டு பொருள் தான் தேவைப்படும். ஒன்று வந்து வினிகர், இது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இது ரேட்டும் ரொம்ப கம்மி தான். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விம்மு. விம் வந்து நான் தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். தண்ணி மிக்ஸ் பண்ண விம்மை தான் இதில் நான் கலந்து வைக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு காலியான கோலின் பாட்டில் எடுத்துக்கோங்க. இது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு போட்டிருக்கேன். இதை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதே அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் தண்ணி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் இதில்.
அவ்வளோதான், கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருக்கேன் தண்ணி நான். இந்த மாதிரி போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கிட்டிங்கனாலே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ நமக்கு வந்து சொல்யூஷன் ரெடியாக இருக்குது. இப்போ இதை வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போது இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த சுவிட்ச் போர்டை நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். என்ன மிக்சிங் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி நம்ம அடித்தோன்னா இது பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக அடிக்காமல் நம்ம துணியில் தொட்டு அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு எல்லோ கிளாத்தில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எப்போவுமே கரண்ட் பாக்ஸில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தொடச்சிக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாகவே நல்லா துணி போட்டு இது பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் துடைக்கணும். பவர் கட் ஆஃப் பண்ணும்போது இந்த மாதிரி தொடச்சிக்கோங்க. இது அப்போ உங்களுக்கு வந்து தெரியாது. பாருங்கள், அந்த கரையெல்லாம் கூட போயிடுச்சு. இதுக்கு நெயில் பாலிஷ் ரிமூவர் தான் யூஸ் பண்ணோம் அப்படின்னு இல்லை, இதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு நல்லா தொடச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள், நான் இந்த துணி வச்சு நல்லா தொடச்சிட்டேன். இப்போ நம்ம நல்லா அலசிட்டு ஒரு தடவை தொடச்சிடலாம். இந்த மாதிரி தொடச்சிட்டு சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலையிலேருந்து ரொட்டீன் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ரொட்டீன் வீடியோ போட்டாலும் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லணும் அப்படின்றதுக்காக இப்போ நான் மிக்சிங் வந்து எனக்கு காலி ஆயிடுச்சு. நான் வந்து ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தது தான் உங்களுக்கு நான் வீடியோ ஷூட் பண்ணி காமிச்சிருந்தேன். இப்போ இதில் வந்து காலி ஆனதுனால இதில் எப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு காமிச்சிட்டு அப்படியே உங்களுக்கு வீடியோலையும் நான் போடுறேன். அதையும் இதையும் நான் லிங்க் பண்ணி விடுறேன். அதனால் நீங்கள் வந்து மாட்டு பொங்கல் அதுவும் சுவிட்ச் போர்டெல்லாம் க்ளீன் பண்ணிங்களா அப்படின்னு கேட்காதீங்க. அது ஏற்கனவே எடுத்த வீடியோ. இதையும் அதையும் அட்டாச் பண்ணி போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.